எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா படிச்சிட்ருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மோட்டிவேஷனோடு தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன். வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்ருக்கவங்க வந்துட்டு எல்லாருக்கும் மோஸ்ட்லி ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, படிக்கலான்னு புக்கை எடுக்கும்போது தான் வந்துட்டு எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. தூக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு என்ன சந்தோஷப்பட வேண்டியதான். படிக்கும்போது இந்த ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறது ஒரு கரெக்டான ஒரு விஷயந்தான், ஓகேயா? இதுக்கு வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு டிப்ரெஷனில் போக தேவை கிடையாது, ஓகேயா? இன்றைக்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணும்போது தூக்கம் வந்துச்சு அப்படின்னா அந்த தூக்கத்தை வந்து எப்படியெல்லாம் ஸ்கிப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க, ஓகேயா? தூக்கம் வர்றது ஒரு சாதாரண விஷயந்தான், ஒரு இயற்கை, எல்லாருக்குமே நடக்கிறது. அதை எப்படி ஸ்கிப் பண்ணுறது, அந்த தூங்குற டயத்தை நம்மளுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீங்கள் அதுக்கான வழிகளை வந்து மேற்கொண்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம், எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம், சரியா? இப்போ வந்து ஒரு சில டிப்ஸு, தூக்கத்தை ஸ்கிப் பண்ணால் எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து புக்கை திறக்கும்போது தூக்கம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட கோல் இருக்கும்ல, உங்களோட இலக்கு, அதை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. நம்ம ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறத உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்கள் ஃபேமிலியை வந்து யோசிங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் பண்ணீங்க, யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கம் வந்துட்டு தன்னால் உங்களை விட்டுட்டு என்ன ஆயிரும், போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரெஷ் வாட்டர் இருக்குல்ல, ஃப்ரெஷ் வாட்டர் இது ஐஸ் வாட்டர் இருக்குல்ல, அதை எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அதை வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மைண்டும் சரி ஃபேஸும் சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தூக்கம் வராது, ஓகேயா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரே இடத்துல உட்காந்து தொடர்ந்து படிக்காதுங்க, கொஞ்சம் ப்ளேஸை மாற்றுங்க. இன்றைக்கி வந்து போர்ட்டிகோலில் உட்காந்து படிச்சிங்கன்னா அப்புறம் ரூமில் உட்காந்து படிங்க, அப்புறம் ஈவினிங் டைமில் மாடியில் உட்காந்து படிங்க. இந்த மாதிரி வந்துட்டு ப்ளேஸை வந்து மாற்றி மாற்றி உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேயா? அப்புறம் வந்து உங்களோட ரூம், நீங்கள் உட்காந்து படிக்கிற ப்ளேஸை வந்து பிரகாசமாக வச்சுக்கோங்க, பிரைட்டாக வச்சுக்கோங்க. டேபிளெல்லாம் வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. நீட்டாக வச்சுக்கினீங்கனாலும் ஓரளவு சோர்வு ஏற்படாது, ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன், நீங்கள் இருக்க ப்ளேஸை நீட்டாக வச்சா உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து உடற்பயிற்சி, யோகா, அந்த மாதிரி தியானம் இதெல்லாம் பண்ணுவாங்க சில பேர் களைப்புகள் குறையிறதுக்காக. அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, ஓகேயா? அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஊக்கம் அளிக்கிற வார்த்தைகள், மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கேளுங்க. ஓகேயா? இதெல்லாம் வந்துட்டு பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் படிக்காமல் தூங்குனீங்க அப்படின்னா அடுத்த வர்ற சில நிறையா நாட்களுக்கு வந்து நீங்கள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி தூங்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் இனி வரக்கூடிய நாட்களுக்கு.